வணக்கம். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. எல்லாருக்கும் வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். அதோட இன்னைக்கு முக்கியமான நாள் என்னன்னா, இன்னைக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி பத்தி நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதை பத்தி என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்ரவண மாசத்துல வர்ற வளர்பிறை ஏகாதசி இன்னைக்கு இது. இந்த ஏகாதசியோட பேரு பவித்ரா ஏகாதசி, அப்புறம் புத்ரதா ஏகாதசி. இந்த பேர்லயே அது எதுக்குங்கிற காரணம் நமக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிடும். இதோட மகாத்மியம் என்னங்கிறத பத்தி பார்க்கலான்னா, கிருஷ்ணரே வந்து யுதிஷ்டர் கிட்ட இதோட இத பத்தி சொல்லியிருக்கார், பலனை பத்தி. இதோட கதையும் ஒண்ணு இருக்கு, என்னங்கிறத பார்க்கலாம் நம்ம. துவாபர யுகத்துல மகிஜித்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் மகிஷமதிபுரி அப்படிங்கிற ஊரை ஆண்டுன்னு இருந்தான். ரொம்ப அருமையா ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தான். அந்த அவனோட ஆட்சியில யாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லை. மக்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. ஆனா என்னன்னா, அவனுக்கு ஒரு பெரிய குறை. அவனுக்கு இவ்வளவு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகியும் குழந்தை பேரே இல்லை. தனக்கு பின்னாடி இந்த நாட்டை யாரு காப்பாத்துவா, யாரு ஆட்சி செய்வான்னு அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. தான் எந்த தப்பும் பண்ணாம இருக்கோமே, தானம் தர்மம் எல்லாம் பண்ணி தர்மம் தவறாம ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா தனக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு அவன் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தான். அதனால என்னன்னா, அவன் அமைச்சர் அங்க இருக்கிற எல்லார்ட்டையும் கேக்குறான். எல்லாரும் பாக்குறா, யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல. கடைசியில அந்த வனத்துல இருக்கிற லோமச்ச முனிவர் கிட்ட போறா. அவர் வந்து பிரம்மாவோட அருள் பெற்றவர், ரொம்ப சிறந்த ஞானி. அவர்கிட்ட வந்து கேக்குறா என்னன்னு அவரும் கேக்குறாரு. அதுக்கு அந்த அமைச்சர்லாம் சொல்றா, எங்க ராஜா ரொம்ப வருத்தத்துல இருக்கார், அவருக்கு குழந்தை பேரே இல்ல, ஆனா அவர் ரொம்ப நீதி நெறி தவறாம ஆட்சி பண்ணிட்டு இருக்கார், என்ன பிரச்சனைன்னே தெரியலங்க. உடனே அவர் வந்து யோசிக்கிறார். யோசிச்சு பார்த்தா அவருக்கு தெரிஞ்சிடுறது ஞான திருஷ்டியில, இந்த இதுல வந்து உங்க ராஜா ரொம்ப அருமையாதான் பண்ணிட்டு இருக்கார், ஆனா அவரோட போன பிறவியோட கர்மா பலன் தான் வந்து இப்ப வந்து அவருக்கு குழந்தை இல்லைங்கிற. என்னன்னா, போன பிறவியில வந்து அந்த மஹிஜித் ராஜா வந்து ஒரு வியாபாரியா இருந்திருக்கான். அந்த வணிகனா இருந்த போது என்னன்னா, வியாபாரியோட நோக்கமே என்ன, பணம் நிறைய சம்பாதிக்கணும் தானே, பணத்தை நிறைய சம்பாதிக்கிற இதுல ஈடுபட்டு இருந்திருக்கான். அதனால என்னன்னா, கொஞ்சம் தன்னையும் மீறி வியாபார நோக்கத்துக்காக சில தவறுகளும் செஞ்சுட்டு இருந்திருக்கான். அதோட இல்லாம ஒரு முறை என்னன்னா, காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கோ இதுக்கோ காடு காட்டு பக்கம் போயின்னு இருக்கான். போகும்போது அவனுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. அப்போ ஒரு குளத்தை பாக்குறான். குளத்துல போய் தாகத்தை தீர்த்துக்கணும் போறான். அவன் போற நேரம் என்ன ஆகுதுன்னா, ஒரு பசு கண்ணுக்குட்டி அப்பதான் பெத்தெடுத்திருக்கு, அது அந்த பக்கமா வருது. அதுவும் அந்த கண்ணுக்குட்டியும் அங்க வந்து அந்த நீர்நிலையில தாகத்துக்காக நீர் அருந்த வருது. ஆனா இவன் என்ன பண்றான், இவனுக்கும் ரொம்ப தாகமா இருக்குங்கிறதுனால அந்த பசுவையும் அந்த கண்ணுக்குட்டியும் விரட்டி விட்டுறான். விரட்டிட்டு தான் முதல்ல தீர்த்தத்தை சாப்பிட்டுறான். அந்த அதோட சாபம் தான் வந்து இவனுக்கு என்ன ஆயிடுறதுன்னா, இந்த பிறவில குழந்தை இல்லை, அது முனிவருக்கு தெரிஞ்சிடுறது. அதோட அவர் வந்து சொல்றார், இப்ப வரப்போற இது வந்து ஸ்ரவண மாதத்தோட வளர்பிறை ஏகாதசி வருது. இந்த ஏகாதசியோட பேரு புத்ரதா ஏகாதசி. இத பத்தி வந்து இது பெருமையை பத்தி யுதிஷ்டிரன் கேட்கும் போது கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்கார் இதோட பலனெல்லாம். அதனால என்னன்னா, இந்த ஏகாதசியை என்ன நினைச்சு யாரு உபவாசம் இருக்காலோ அவளுக்கு கண்டிப்பா போன பிறவியில செஞ்சிருந்த பாவங்களோட பலன்லாம் கூட போகி குழந்தை பேரு கண்டிப்பா கிடைக்கும். ஆண் பெண் ரெண்டு பேரும் இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதனால நீங்க என்ன பண்றேன், நேர போய் ராஜா கிட்ட சொல்றேன், இப்ப உடனே வரப்போறது அந்த ஏகாதசி, அதுக்கு விரதம் இருக்க சொல்லுங்க. ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து ராத்திரி பகவானோட நாராயணனோட நாமத்தை உச்சரிச்சு துவாதசி அன்னைக்கு விரதத்தை முடிவு பண்ணணும். அவர் மட்டும் இல்லாம உங்க நாட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து இந்த விரதம் இருந்தா ரொம்ப நல்லது. அது எல்லாரும் விரதம் இருந்து அந்த விரதத்தோட பலன் என்ன பண்ணுங்க, ராஜா கொடுத்துருங்க. அப்ப அவருக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவாளும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓகே நாங்க போய் ராஜாட்ட சொல்லிடுறோம் அப்படின்னு போயிடுறா. ஓ, இதை கேட்ட உடனே ராஜாக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே, நான் அந்த விரதத்தை எந்த நியமமும் குறையாம ராஜாவும் இருக்கா. ராஜாவோட மேல இருக்கிற அன்புனால மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த உபவாசம் இருக்கா. உபவாசம் இருந்து அந்த பலனுக்கு ராஜாக்கு அடுத்த வருஷமே ஒரு அருமையான ஆண் குழந்தை பிறந்துடுறது. புத்தியிலையும் சிறந்தவனா அவனும் ராஜாவை மாதிரியே ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறான். இது கிருஷ்ணரே யுதிஷ்டிரனுக்கு கூறினது. அதனால என்னன்னா, இப்போ இந்த காலத்துல வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனாலும் குழந்தை இல்ல, அதுக்கு ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்கா. அது எடுத்துக்கிட்டோம், ட்ரீட்மெண்ட்டை நான் தப்புன்னு சொல்ல. அதே நேரத்துல இந்த இது பகவானே கூறியிருக்கிறதுனால நம்ம இந்த ஏகாதசி விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணினோம்னா கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். எல்லாரும் நம்பிக்கையோட இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, அதோட சேர்ந்து இந்த ஏகாதசியும் வந்திருக்கு. சோ எல்லாரும் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இது மாதிரி கதைகள்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.